108 திவ்ய தேசங்கள் ஒன்றான தொண்டை நாட்டு திவ்ய திருப்பதி திருப்புட்குழி என்னும் சொல்லும்படியான திவ்ய தேசம். தனமருவு வைதேகி பிரியலுற்று தளர்வெய்தி சடாயுவை வைகுந்தத்தேற்றின் குலசேகர பெருமாள் பாசுரம். ராவணன் சீதையை கவர்ந்து கொண்டும் செல்லும் நேரத்தில் ஜடாயு பட்சியானது எதிரே மறித்து சண்டையிடும்போது ராவணன் இரு ரக்கைகளையும் வெட்டி வீழ்த்தினான். ஆகையினாலே இறந்தபடியினாலே ராமன் தந்தைக்கு, ராமன் காடு செல்கின்ற நேரத்தில் தந்தை இறந்தபடியினாலே தந்தைக்கு செய்ய வேண்டிய ஈம காரியங்களை இந்த திருப்புட்குழி என்ற திவ்ய தேசத்தில் வந்து ராமன் அந்த ஜடாயுக்கு தந்தைக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடன்களை ஜடாயுக்கு அந்த ஈமச்சடங்குகளை செய்த திவ்ய தேசம் திருப்புட்குழி என்னும் திவ்ய தேசம். திருனா அடைமொழி மேன்மை, புட்குழினா புல்லுனா பறவை, அந்த புல் சொல்லும்படியான பறவைக்கு தர்ப்பணம் செய்த இடம் திருப்புட்குழி என்ற திவ்ய தேசம், அற்புதமான திவ்ய தேசம். இதுதான் ஜடாயினுடைய சன்னதி. உள்ளே ஜடாயு பட்சி என்ற திருக்கோலம் குளத்துக்கு எதிரே அமைந்துள்ளது திவ்ய தேசம், அற்புதமான திவ்ய தேசம். திவ்ய தேசம் சென்று சேவித்து இறைவனுடைய திருவருளை பெற்றுயுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.